பூஜை அறையில் அதிக படங்கள் இருப்பது பெரும்பாலும் நமக்கு மன குழப்பத்தை உண்டு பண்ணும். தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம், அதனால் நெருக்கமாக ஒன்றுக்கு ஒன்று இருக்கக்கூடாது. பூஜை செய்பவர் தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளை பார்த்து உட்கார்ந்து கொண்டு பூஜை செய்யக்கூடாது, மந்திரம் சொல்லக்கூடாது. வீட்டுக்குள்ளோர பொறுத்தளவில் பூஜை அறையில் அருவாள், இரும்பால் செய்த பொருள்கள் பூஜை அறையில வைத்து வணங்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரும்பு வந்து பூஜை அறையில் ஏற்றப்படக்கூடிய அகல் விளக்கு மற்றும் குத்து விளக்குகள், ஊதுபத்திகள் பூஜை செய்யும் நபரினுடைய வலது பக்கமாக இருக்கணும். எப்பவுமே பூவு, சந்தனம், குங்குமம், பஞ்ச பாத்திரத்தில் உத்திரநீர் நீர், அச்சதை, மங்கள அச்சதை, இப்படி எல்லா பொருளும் நாம பூஜை பண்றவருக்கு வலது பக்கமாக இருக்கணும். குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். பூஜை அறைகளை பற்றிய ரொம்ப ஆழ்ந்த அகன்ற நுண்ணியமான சில நல்ல விஷயங்களை பார்ப்போம் வாருங்கள். அதாவது பூஜை அறை என்பது நம்முடைய மனத்தினுடைய ஒடுக்கம். ஒவ்வொரு வீடும் ஒரு நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் வீடு ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வீடு பொறுத்தளவில் எப்படி இருக்க வேண்டும்? அந்த ஒவ்வொரு வீடும் நமக்கு ஒரு மனச்சாந்தியை தருவதாக இருக்க வேண்டும். மனச்சாந்தியை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் நமக்கு வீடுகள். நாம் வசிக்கக்கூடிய இல்லங்கள், அந்த மாதிரி வீடுகளில் பூஜை அறைக்குன்னு ஒரு முக்கியத்துவத்தை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்குறாங்க. ஈசானிய மூலையில் ஒரு பூஜை அறை இருந்து கிழக்கு நோக்கிய நாம் கிழக்கு நோக்கி அமர்ந்து தெய்வ படங்களை பார்த்து விளக்கேற்றி வணங்கி வழிபடுவது பெருமும் மனசுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததிலிருந்து மாலை வரை நம்முடைய மனமானது சலனப்படுகிறது. மனத்தை அமைதிப்படுத்துவதற்கு, ஓய்வுபடுத்துவதற்கு பெரியோர்கள் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த பூஜை அறை. அதனால் அந்த அறைகள் பொறுத்தளவில் கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்தோ இருக்கணும். ஈசானிய மூலையிலே இருக்கலாம், வடமேற்கு வாயு மூலையிலையும் பூஜை அறை இருக்கலாம். அதே போல் பிரம்மஸ்தானத்திலையும் இருக்கலாம். தென்மேற்கு பகுதிகளில் நிறைய பேர்கள் பூஜை அறையை வைத்திருக்கிறார்கள். அதனால் பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நாம் பூஜை பண்ணணும். இதுதான் அடிப்படை உண்மை. அதனால் காலையில் நாம் இறைவனுக்கு அன்னம், பால், நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அதற்கு முன்னதாக பூஜையில் வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு முன்னால் காலையில் வாசலுக்கு நடைக்கு தண்ணி தெளிக்கணும், கோலம் போடணும், அங்கே ரெண்டு விளக்கேற்றணும். மாலையிலையும் நடைக்கு தண்ணி தெளிக்கணும். நடைனா புரியலையா? வீட்டினுடைய தலைவாசலுக்கு தண்ணீர் தெளித்து கோலம் போடணும். சாமி காலையில் தானே போடுவாங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம வாசல் தெளித்து கோலம் போடலாம்.
ஒவ்வொரு வீடுகள்லையும் காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலே எழுச்சி விளக்கேற்றி வணங்கி வழிபடும் போது வாழ்க்கை அமைப்பே மாறுகிறது. அதே போல் மாலையிலையும் அதே போல் பால் வாங்கி நைவேத்தியம் பண்ணலாம். உதாரணத்திற்கு டெய்லி பால் வாங்கி எப்படி நைவேத்தியம் பண்ணுறது? காப்பிக்கு வாங்குற பாலை கொண்டுட்டு போய் பகவான் இடத்துல வச்சு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அதை கொண்டு வந்து காய்ச்சி நீங்கள் காப்பி சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாழ்க்கையிலேயே இறை வழிபாடு உள்ளே ஒளிஞ்சிருக்கு. அதுபோல் குடும்பத் தலைவர் கட்டை விரல் அளவில் தான் நம்ம பூஜை அறையே இருக்கணும். பூஜை சாரி பூஜையில் வைக்கிற விக்கிரகங்கள் இருக்கணும். பெரும்பாலும் நிறைய பார்த்தீங்கன்னா அரை அடி ஒரு அடி பெரிய பெரிய விக்கிரகங்களாக வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறாங்க. அவைகள் பெரும்பாலும் அது ஆர்டிஃபிஷியலாக தான் இருக்குது, நமக்கு ஒரு நன்மை தர்றதில்லை. பெரிய சிலைகளை வீட்டில் வைத்து வணங்கக்கூடாதுங்கிற சாஸ்திரமே இருக்குது. அது நமக்கு மறைமுகமாக ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்துடும். அதனால் பெரிய விக்கிரகங்களினுடைய சக்தி வெளிப்படுத்தும் பொழுது அந்த விக்கிரகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றலை நாம் தாங்கிக்க முடியாது. இப்போ பூஜை அறையில் சாலக்கிராமம் வைத்து வணங்கி வழிபாடு செய்யலாம். அது நேபாளத்தில் இருக்கக்கூடிய கண்டகை நதியில் கிடைக்கக்கூடிய ஒரு கல், அது வண்டு தொலைத்து பெருமாளுடைய சக்கரமாக அது மாறுகிறது. அதை தாராளமாக வைத்து வணங்கி வழிபாடு செய்யலாம். அதனால இந்த சக்கரம் விஷ்ணுவின் அம்சமாக பாவிக்கப்படுறதுனால பூஜை அறையிலே அந்த சக்கரங்களை வைத்துக் கொள்ளலாம். பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தையும் சாலக்கிரமத்தையும் பெண்கள் தொடக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்கு. ஆண்கள் தான் பூஜை பண்ணணும். பெண்கள் விளக்கேற்றலாம், பூஜைக்கு துணையாக இருக்கலாம். மற்றபடி அனைத்து பூஜைகளையும் செய்யலாம். பூஜை அறைக்குள்ளர முன்னோர்களின் படங்கள் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் குலதெய்வங்களின் படங்கள் நிச்சயம் இருக்க வேண்டும். ஆனால் அந்த குலதெய்வம் கர்ப்ப கிரகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய தான் குலதெய்வம்னு வச்சுக்கோங்க ஒருத்தருக்கு. அந்த படத்தை நேரடியாக நாம் என்ன பண்ணணும், போட்டோ எடுத்து வீட்டில் மாட்டக்கூடாது. நிறைய பேர் குலதெய்வம் படத்தை கோவில் கட்டி கர்ப்ப கிரக படத்தை போட்டோ எடுத்து வச்சு கும்பிடுறாங்க. அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ என்னதான் ஜெய் சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். அந்த உருவத்தை வரைந்து ஆர்ட் பிரிண்ட் தான் நீங்கள் வணங்கி வழிபாடு செய்யணும். அதே போல புனிதமான இடத்தில் அனைத்து வகையான தெய்வங்களின் படத்தையும் வைத்து நாம் ஒரு இடத்துல வழிபடலாம். எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில வைத்துக் கொள்ளலாம். பூஜையின் போது நாம் தீபாராதனை காட்டணும், மணி அடித்து பூஜை பண்ணணும். இப்போ மணி அடித்து பூஜை பண்ணும்போது அதுக்கு பேர் கண்டாமணின்னு பேர். அதே ஸ்லோகத்திலே வரும், ஆகமார்த்தந்த தேவானாம் கமனார்த்தந்த ரட்சகாம் குரு கண்டா அரவம் தத்ர தேவதா கவானல் அஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மணி அடிக்கும் போது துர்தேவதை ஓடும். பொதுவாகவே அமங்கல ஒளியில தான் வீட்டிற்கு துர்தேவதைகள் தீய விசேஷங்கள்லாம் உள்ள வரும். ஆனால் மங்கள ஒளி எழுப்புகிற பொழுது அதுக்கு பிடிக்காமல் அவைகள் விட்டு விலகி ஓடி போய்விடும். அதே போல வீட்டுக்குள்ளோர பொறுத்தளவில் பூஜை அறையில அருவாள், இரும்பால் செய்த பொருள்கள் பூஜை அறையில வைத்து வணங்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரும்பு வந்து பூஜை அறையில உற்பத்தி ஆகிற ஆற்றலை அது நீர்த்து போக செய்துவிடும். அதனால பூஜை அறையில் பூஜை அறையில எண்ணெய் வைத்து வணங்குறாங்க. அங்கேயே செல்ஃப் வச்சு அங்கேயே எண்ணெய் வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எண்ணெய் தனியாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு தனியாக விளக்கேற்றணும்.
அதே போல வெள்ளி, தாமரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணால் ஆன பூஜை பாத்திரங்களை நாம் பயன்படுத்தணும். சில்வர் பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஆரம்ப காலத்தில் நூறு வருடங்களுக்கு முன்னால் பிளாஸ்டிக் வருவதற்கு முன்னதாகவே வெளிநாடுகளில் ஒன்று ரெண்டு பிளாஸ்டிக் இருக்கும். பிளாஸ்டிக் பொருள்களை யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக் பொருள் ராகுவை சார்ந்தது. அதனால் பொருள் ஆசையைத்தான் அதிகமாக அது கொண்டு வருமே ஒழிய நம்முடைய ஆசைகளை வளர்த்து கொண்டே போகும். மன அடக்கத்திற்கும் மன ஒடுக்கத்திற்கும் பிளாஸ்டிக் துணை செய்யாது. பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து தியானம் பண்ணுறது, உட்காந்துக்கிட்டு வயசானவங்க மந்திரம் சொல்றது எல்லாமே கூட ஏற்புடையது இல்லை. சரி, அதே போல அந்த மணி அடித்து பூஜை பண்ணும்போது துர்சக்திகள் வீட்டுக்குள்ள வராதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல தீய சக்திகளை விரட்டி தெய்வ சக்தியை வீட்டில் நிலவச் செய்வதற்கு பூஜை செய்பவர்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாக்கியங்களும் தருவதற்கு முக்கியமான ஒன்று இருக்கு. அதாவது ஒரு செம்பில் நீர் வைக்கணும். நீரின்றி அமையாத உலகு. அதாவது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், பஞ்சபூதங்களால் தான் அந்த உலகம் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது. வெளி அண்டத்திலும் பஞ்சபூதம் இருக்கிறது, இந்த பிண்டத்திலும் பஞ்சபூதம் இருக்கிறது. அப்ப வாழ்க்கையில பொறுத்தளவில் நீர் என்பது நமக்கு வந்து என்ன செய்றோம், கண்ணால் பார்க்குறோம், காதால் ஒரு விஷயத்தை கேட்குறோம், பூமியால் உணர்றோம், தோல்னால உணர்றோம். அதனால நீர் வைத்து தான் வழிபாடு செய்யணும். நீர் வைத்து வழிபாடு செய்யும் போது இறைவன் குடிக்கிறாரு குடிக்கல அதெல்லாம் கிடையாது. அந்த நீரானது அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் இழுத்துரும். அதனால பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். பூஜை அறையில் என்ன பண்ணுவோம், அந்த தண்ணீர் வச்சிருக்கும் போது மந்திரம் சொல்லி பூஜை பண்ணும்போது அந்த தெய்வ ஆற்றல் பதியும். அதற்கப்புறம் அந்த அந்த ச தண்ணீர் அடுத்த நாள் எடுத்து மரஞ்செடி கொடிகளுக்கு விடலாம். ஒரு சொட்டு நம்ம தீர்த்தமாகவும் பருகி கொள்ளலாம். வீட்டில் பூஜை செய்யும் போது கவனிக்க வேண்டிய சில இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் சொல்கிறேன், கவனிங்க. ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யும் போது அன்னைக்கு பறித்த மலர்களை பூஜை பண்ணணுங்கிறது சாஸ்திரம். அதனால் அதுபோல் வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகுதான் பூஜையை தொடங்க வேண்டும். விளக்கு பொருத்தம் போகும்போது தீப்பெட்டி எடுத்துட்டு வா, எண்ணெய் எடுத்துட்டு வான்னு கத்துறது, உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கேஸை ஆஃப் பண்ணுங்கிறது. அதனால் எல்லாம் திட்டமிட்டு வைத்து கொண்டு தான் பூஜையை செய்யணும். பெண்கள் குத்து விளக்கு ஏற்றும் போது நேருக்கு நேராக நின்றுதான் குத்து விளக்கை ஏற்றணும். பூஜை அறையில் ஏற்றப்படக்கூடிய அகல் விளக்கு மற்றும் குத்து விளக்குகள், ஊதுபத்திகள் பூஜை செய்யும் நபரினுடைய வலது பக்கமாக இருக்கணும். எப்பவுமே பூவு, சந்தனம், குங்குமம், பஞ்ச பாத்திரத்தில் உத்திரநீர் நீர், அச்சதை, மங்கள அச்சதை, இப்படி எல்லா பொருளும் நாம் பூஜை பண்ணுறவருக்கு வலதுகை பக்கமாக இருக்கணும். இடதுகை பக்கம் பொறுத்தளவில் அசுரர்கள் இருப்பார்கள், வலதுகை பக்கம் தேவர்கள் இருப்பார்கள். நாம் செய்கிற பூஜையில் தேவர்கள் வந்து பங்கு பெறுவார்கள். அதனால் பூஜைக்கு பயன்படுத்தும் பொருள்களை பூஜை அறையில தான் வைத்திருக்கணுமே ஒழிய வீட்டில் வேறு இடங்கள்ல வைக்கக்கூடாது. இது ஒரு அடிப்படை உண்மை. பூஜை அறையில தேவையற்ற பொருளை வச்சு ஸ்டோர் ரூம் ஆட்டம் ஆக்குறது, அரிசி பானையை வைக்கிறது, அரிசியை வைக்கிறது, சின்ன பீரோவில் கொண்டு வந்து வைக்கிறது, பணம் வைக்கிறது, இப்படி எல்லாமே வந்து ஸ்டோர் ரூமாக இருக்கிறனால நிறைய பேர்கள் பூஜை அறையினுடைய மகத்துவத்தை உணராமல் போகிறாங்க. பூஜை அறை சுவருக்கு அடுத்தாற்போல் கழிவறையும் குளிவறையும் குளிப்பறையும் இருக்கக்கூடாது. இது ஒரு அடிப்படையான உண்மை. இதுலேருந்து இன்னொன்று இன்னொன்று பல இன்னும் இன்னும் கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்கிறேன். பொதுவாக வந்து தினமும் பூஜை அறையில் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா சில அடிப்படை உண்மைகளை தெரிஞ்சுக்கணும். வெற்றிலையை வைத்து தான் இறைவனை வணங்குறோம். அந்த வெற்றிலையை வாங்கும்போது அதை நல்ல தண்ணியில் அலசி துணியில் தொடச்சிட்டு காம்பை பிச்சுட்டு வெற்றிலை நுனியில் அதில் யார் இருக்காங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க, மையப்பகுதியில் சரஸ்வதி இருக்காங்க, காம்பில் மூதேவி வாசம் செய்கிறார். அதனால் காம்பை பிச்சிடணும். பகவானுக்கு படைக்கிறதா இருந்தாலும் காம்பை பிச்சிடணும். நிறைய பேர் இதை செய்கிறதே இல்லை. அப்படியே வெத்தலை பாக்கு கொண்டாந்து வச்சு நம்ம அப்படியே பூஜை பண்ணுறோம். அதனால் வெத்தலையை கழுவின பிறகு தான் பூஜைக்கே பயன்படுத்தணும். வாழைப்பழத்தையும் கழுவுனா தான் பண்ணுறாரு. பூ கட்டுறவங்க பூ அசுத்தத்தெல்லாம் இருக்கும், பூவை வாங்கி சுத்தமாக நல்லா தொடச்சிட்டு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் உலர வச்சதுக்கப்புறம் தான் பூஜை அறைக்கு பயன்படுத்தணும். அதனால் இந்த வெற்றிலையெல்லாம் வைக்கும் போது எப்படி வைக்கிறதுன்னு தெரியல. வெற்றிலையினுடைய நுனி பகுதி வடக்கு பார்த்துருக்கணும், இல்லைன்னா கிழக்கு பார்த்துருக்கணும். சாமிக்கு படைக்கும் போது வாழை இலையும் இதே மாதிரி அந்த நுனி பகுதி வடக்கு பார்த்துருக்கணும். பகவான் படத்துக்கு முன்னால் அவரு அவருக்கு தான் படையல் போடுறோம், அவர் உட்காந்து சாப்பிட்றதாகத்தான் ஐதீகம். அதனால் அந்த நுனி வந்து வடக்கு பார்த்துருக்கணும், இல்லைன்னா கிழக்கு பார்த்து இருக்கணும். அப்படி அந்த வாழை மரத்தை பொறுத்த நறுக்கப்பட்ட பகுதி சுவாமி படத்திற்கு வலது பக்கம் இருக்கணும். இதுதான் அடிப்படை உண்மை. ரெண்டாவது, மாலையில் வீட்டில் விளக்கேற்றுவதற்கு முன்னால் தான தர்மம் செய்வதென்றால் செஞ்சிடணும். விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் யாருக்கும் எந்த பொருளையும் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது. மாலை வேளையில் விளக்கு வைத்த நேரம் ஆறு மணிக்கு சாப்பிடக்கூடாது. அதே போல இல்லை என்னென்னா குழந்தைகளை மாலையில் பொறுத்தளவில் வீட்டில் ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ண சொல்லணும். ஏன்னா மாலை வேளையில் ஆறு மணிக்கு மேலே சரஸ்வதி வந்து அந்த வீட்டில் வாசம் செய்கிறார். அதே போல் பெண்கள் பொறுத்தளவில் தலைமுடியை விரித்து போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால முடிச்சு போட்டு கொள்ளணும். தலையை விரித்து போட்டிருந்தால் லட்சுமி தேவி தங்க மாட்டான்ங்கிறது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, பெண்கள் தலை சீவன முடியெல்லாம் கீழே விழுகுது, தலை சீவன சீப்பில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட நாளில் என்ன பண்ணணும், அதை எடுத்து கங்கையில் விடணும். அப்படி இல்லை என்றால் மண்ணை தோண்டி புதைக்கணும். பகஷ்டையாக இருக்கக்கூடிய வீட்டிற்கு விளக்கு மாதம் தூரமாக இருக்கிற நாளில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனி குங்குமம் வைத்துக் கொள்ளணும், பூசணும். அதே போல் சில முக்கியமான விரத தினங்கள் வந்துருச்சு அப்படின்னா வீட்டுக்கு விளக்காக இருந்தாலும் பூந்தி கொட்டை என்கிற ஒரு பொருளை வாங்கி தண்ணியில் ஊற வச்சு அதை துணிமலையில் நனைச்சிக்கிட்டு போட்டிங்கன்னா தாராளமாக இருக்கலாம். வேப்பலை, விரலி மஞ்சள் இது ரெண்டையும் அரைச்சி அந்த தண்ணியில் கலந்து நம்ம குளிச்சாச்சுன்னா தீட்டானது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் விலகி நிற்கும், உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே போல் பூஜை செய்யும் போது கடவுள் உருவங்களின் பாதங்கள் மற்றும் பூக்களை நாம் மறைத்து விடக்கூடாது. இறைவனுடைய முகத்தை மறைச்சு பூஜை போகக்கூடாது. பூ மாலை போடும்போது இறைவனுடைய முகத்தை மறைக்கக்கூடாது. அதுபோல் பாதத்தையும் பார்க்கணும். அதுபோல் ஒரு கோயிலுக்கு போனாலும் இறைவனுடைய திருப்பாதத்தை தான் பார்க்கணும், அப்புறம் தான் திருமுடியை பார்க்கணும். இதுதான் சாஸ்திரம். இப்போ செல்வத்திற்குரிய தெய்வங்களாக இருக்கு பாருங்க, வெங்கடாஜலபதி, லக்ஷ்மி, குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்துருக்கிற மாதிரி மாட்டக்கூடாது. அதனால் அது பார்த்த இடத்த வளப்படுத்தி விடுவார். பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்கணும். வணங்குபவர் தெற்கு பகுதியில் வடக்கு திசை பார்த்தவாறு வணங்கணும். நேருக்கு நேராக நின்று கும்பிடக்கூடாது. ஒன்று, கோவிலையும் அப்படி கும்பிடக்கூடாது. அதே போல கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை பார்த்து நாம் மாட்டிக்கொள்ளனாலும் வெற்றிகள் உண்டாகும். பூஜை செய்பவர் தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளை பார்த்து உட்கார்ந்து கொண்டு பூஜை செய்யக்கூடாது, மந்திரம் சொல்லக்கூடாது. பூஜை அறையில் அதிக படங்கள் இருப்பது பெரும்பாலும் நமக்கு மன குழப்பத்தை உண்டு பண்ணும். தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம், அதனால் நெருக்கமாக ஒன்றுக்கு ஒன்று இருக்கக்கூடாது. இப்போ ஒரு வீட்டில் சாமி அறை இருக்குது, பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சாமி காளியம்மன் படத்தை வைக்கிறாங்க. அது ஒரு சூலாயுதத்தை எடுத்து அப்படி கீழே குத்துது. அதுக்கு கீழே முருகன் படம், முருகன் கண்ணை குத்துற மாதிரி அந்த படம் வருது. அப்படிதான் இருக்குது. அப்போ மேலே ஒரு அம்மன் சூலாயுதத்தை வச்சிருக்கிற மாதிரி ஒரு படம், கீழே முருகனுடைய படம், இல்லை விநாயகருடைய படம், இல்லை இல்லை லட்சுமியுடைய படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடுக்கடுக்காக அடுக்கும்போது அப்போ அதனுடைய அந்த சூலாயுதத்தோடைய கீழே குத்துற மாதிரி இருக்கும். தெரிஞ்சு செய்யறது இல்லை, இது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. அளவான படங்களை ஒரே வரிசையில் மாட்டுங்க. அதனால் எப்பொழுதுமே சாந்த தெய்வங்களை மேலே மாட்டுங்க, இந்த உக்கிர தெய்வங்களை கீழே மாட்டுங்க. உக்கிர தெய்வங்களை வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால் ஒவ்வொரு படத்துக்கும் இதுக்கு இடையில நாம் வந்து விடணும். தெய்வ கடமைகள் நமக்கு இருக்கு. வீட்டில் பூஜை அறை பண்ணும்போது ஈசானிய திசையில் பூஜை அறை இருக்கும்போது அங்கிருந்து வீசக்கூடிய காற்றானது அறைகள் முழுவதும் பரவி அந்த தெய்வீக மனத்தை பரவுது, நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்குது. அதே போல் அலமாரியில் பூஜை அறை இருக்குது, சுவாமி படம் நெஞ்ச நிமித்திர வாக்கில் இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. செவுத்துல படங்கள்லாம் சுவாமி படங்கள்லாம் பூமா தேவி பூமியை பார்த்த மாதிரி சாய்ஞ்சு தான் இருக்கணும். அதே போல் வசதிக்கு ஏற்ப நம்ம பூஜை அறையை அமைத்துக் கொள்ளலாம். அதனால தினமும் பூஜை செய்வதன் மூலம் நம்முடைய மனதில் நேர்மறையான எண்ணங்கள் ஏற்படுது, நல்ல அமைதியான சூழல் உண்டாகிறது. நம்மள பெரும்பாலான போர் தினமும் பூஜை அறையில இறைவனை வழிபட்டாலும் கூட சரியான இடத்துல தான் பூஜை அறையை அமைத்திருக்கிறோமா என்கிற சந்தேகமெல்லாம் வருது. வீடுகளில் எப்படி பூஜை பண்ணணும் என்கிற முறையை சொல்லியிருக்கிற வாஸ்து முறைப்படி வீடுகளில் பூஜை அறை எப்படி வைப்பது, அதனால அதனால கடவுளை அனைத்து இடங்கள்லையும் நம்ம வழிபடலாம். அதனால குடியிருக்கிற வீட்டில் உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரத்தின்படி கரெக்டான ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா நம்ம பூஜை பண்ணுறோம். லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம், விநாயகர் அகவல், அதே போல் அபிராமி அந்தாதி, இப்படி போர் கந்தர் கலிவெண்பா, இப்படி வேள் வகுப்பு, இப்படி திருப்புகழ், இப்படி எல்லாம் பாராயணம் பண்ணும்போது, தேவார பாடல்கள் பாடும் பொழுது அதனுடைய வைப்ரேஷன், காற்றில் இருக்கக்கூடிய ஈத்தரில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை போக்கி வீடுகளில் கோவில் மாதிரி ஒரு மனச்சாந்தியும் அமைதியும் கொடுக்குது. அதனால டெய்லி நித்திய சிவ பூஜை பண்றவங்க, சாலக்கிராம பூஜை பண்றவங்க, அம்பாள் உபாசகர்கள், இவர்கள் வீடுகளில் எல்லாம் பொறுத்தளவில் தீபமானது கிழக்கு நோக்கி தான் பிரகாசிக்கணும். அதனால புனிதமான இடமாக பாவிக்க வேண்டும். பழைய குப்பங்களான பொருள்களாக இருக்கக்கூடாது. ஒரு வீடானது கிழக்கு தாழ்ந்து மேற்கு வசந்திருக்கணும், தெற்கு உயர்ந்து வடக்கு தாழணும். அதனால அந்த மாதிரி அமைப்புகளே என்னன்னா காற்றோட்டம் உள்ளே வந்து வெளியே போகும்போது நோய் வராமல் நம்மளே தடுக்கப்படுது. நல்ல மனம், நல்ல ஊதுபத்தி, தூப தீபங்கள்லாம் காட்டுகிற பொழுது நமக்கு வாழ்க்கையில சகல சௌபாகியத்தெல்லாம் கொடுக்குது. அதே போல பூஜை அறையில பொறுத்தளவில் செம்புல தண்ணீர் வைத்திருக்கணும். அந்த தண்ணீரை நித்தம் மாற்றணும். சாமி படமெல்லாம் பாருங்க, அதை போய் நீங்க கையில் தொட்டு பாருங்க, ஒர்க்ஷாப்பில் வேலை பார்க்குற கை மாதிரியே இருக்கும். நல்ல வியாழக்கிழமை தோறும் சாமி படத்தை சுத்தமான தண்ணீரில் நல்லா தொடச்சி அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அழகாக பூமாலை சாத்தி வணங்கணும். எங்கள் அப்பா அந்த காலத்தில் ஒரு ஐம்பது படம் மாட்டியிருப்பார். நான் சிறு வயசுல இருக்கும் போது இந்த படங்கள்லாம் தொடச்சி பண்ணுவான். கிட்டத்தட்ட விவரம் தெரிந்த நாள் ஒரு ஏழு எட்டு வயசுல இருந்து சாமி அறையிலோட என்னுடைய வாழ்க்கை தொடங்கியது. எங்கள் அப்பா தான் எனக்கு குருவாக இருந்தார். அவர் நிறைய ஆன்மீக விஷயங்கள் பேசுவார், சாஸ்திர சம்பிரதாயங்கள் பண்ணுவார். அப்படிப்பட்ட நிலையில முதல் குருவாக என் தந்தை இருந்ததுனால சிறு வயதில இருந்தே இந்த ஆன்மீக பணிக்குள்ளர என்னால் சுலபமாக வர முடிந்தது. பல பல வருடங்கள் பல குருமார்களிடத்தில் கற்றுக்கொண்ட விஷயம், பல நல்ல விஷய விஷயங்கள்லாம் உங்களுக்கு பயன்படுங்கிறதுக்காகத்தான் நான் Play Tamil channel வாயிலாக இதை சொல்கிறேன். கொஞ்சம் வேக வேகமாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னும் டெப்த்தான விஷயங்களோட உங்களுக்கு பூஜை அறை டிப்ஸ் என்கிறத இரண்டொரு இரண்டாவது பாகத்தை அடுத்தாப்புல உங்களுக்கு தர்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.